மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி போசுவாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி ரெண்டு டம்ளர், இட்லி அரிசி ரெண்டு டம்ளர், உளுந்து ஒரு அரை டம்ளர், வெந்தயம் ஒரு ஸ்பூன். அரிசியை களைஞ்சி தண்ணியில் போட்டு ஊற வச்சு ஆறு மணி நேரம் ஊறினோன்னே அரைப்போம். மாப்பிள்ளை சம்பா அரிசியை இந்த மாதிரி ஆட்டி மறுநாள் புளித்த பிறகு இட்லி ஊற்றணும்.
முடியாது. நாட்டினுடைய கட்டமைப்புகள் வளர்ச்சி பார்க்கும்போது
இட்லி ஊற்றினோம்னா பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ரீதியாக இருக்கும், பழங்குடிகளாக இருக்கும், அவங்கள ஈஸியாக படுத்தலாம் பண்ணவே முடியாது. எந்த விதமான போதைப் பொருளையும் பயன்படுத்தவே முடியாது. நாட்டினுடைய கட்டமைப்புகள்
இட்லி ஊற்றி அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வெந்த பிறகு எடுத்து சாப்பிடணும்.
சுதந்திரமே இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து
மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தோசையும் ஊற்றலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி ஊற்றியாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. பிள்ளைங்க கஞ்சியாக குடிக்காது, அதனால் இட்லியாக வச்சுக்கலாம். இட்லியும் ஒன்று தோசையும் ஊற்றிக்கலாம். காலையில் சாப்பாடு கருப்பு கவுனி கஞ்சி, மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லி, தோசை, முட்டை ஆம்லெட்டு, தக்கா வெங்காய சட்னி, மல்லித்தழை சட்னி.